வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கோழி கிரேவி. இது எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன், பார்க்கலாம் வாங்க. முதல்ல நாட்டுக்கோழியை நல்லா கழுகிட்டு குக்கரில் கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றினா போதுங்க, ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம். இந்தளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஆறு ஏழு விசில் வச்சு எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ அடுத்தது இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு வரமிளகா, ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஒரு பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையும் ஒட்டுக்க நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சாச்சுங்க. இது நீ அடுத்தது வந்து ஒரு வாணலியில் கொஞ்சமாக நெய் விடுறேன். நெய் விட்டு தாளிக்கும் போது நல்லா டேஸ்ட் கிடைக்கும். ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு கூட கொஞ்சமாக நம்ம கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். நீ அடுத்தது ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வரைக்கும் வதக்கி விடணும். இதுக்கிடையில் நம்ம ஒரு மூணு தக்காளி மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாயிருச்சு. நீ அடுத்தது இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சோம்ல, அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிக்கன் நல்லா வெந்து இறக்கி வச்சுருக்கோம். நீ அடுத்தது தக்காளி, அந்த மூணு தக்காளி பேஸ்ட் அரைச்சோம்லங்க, அதையும் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டோன்னே நல்லா சுருங்கி வந்துடும் தக்காளி எல்லாம். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச நாட்டுக்கோழி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தண்ணியோடு தான் இருக்கும். சேர்த்திட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஆக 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 அந்த தண்ணியெல்லாம் வற்றிருங்க. கொஞ்சம் நேரம் இருந்தால் தான் இந்த கிரேவியோட அந்த சிக்கன் வந்து அப்படியே கலந்து எல்லாம் பிடிக்கும். கூடவே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள், இல்லைன்னா நான் வந்து சாம்பார் தூள் சேர்த்துவேங்க. மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். ஆனால் நான் சாம்பார் தூள் சேர்த்திருக்கிறேன். மிளகாய் வந்து சேர்த்தி அரைச்சிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே அடுப்பை ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வெந்துட்டுருக்கட்டும். நான் நாட்டுக்கோழி குழம்பு வச்சேன், ஆனால் அந்த வீடியோ போடலை. நாட்டுக்கோழி கிரேவி மட்டும்தான் வீடியோ போட்டிருக்கேன். இது குழம்பா வச்சுட்டு கூட இந்த கிரேவி செஞ்சு அதிலிருந்து கறி எடுத்து இந்த மாதிரி கிரேவி செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இடையில இடையில நம்ம எடுத்து நல்லா கறியாக பெரட்டி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடும். இப்போ கடைசியாக நம்ம கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுக்கலாம்.
மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி வேக வச்சு எடுத்ததுனால சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.